இந்த சாதி பெருமை, ஆண்ட பரம்பரை பெருமை பேசி தெரியக்கூடிய இடைநிலையில, அதாவது இடைநிலை சாதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் திருந்துங்கடா. சாதி சோறு போடாதுடா. சாதியை சொல்லி பொழப்பு தாண்டா நடத்தலாம். நம்மளை வச்சு எவனோ நாலு பேர் தின்னுகிட்டு இருக்கான்டா. மனுஷனை மனுஷனா நேசிப்புண்டா. என்றென்றும் சாதியம். உடனே கேட்குறாங்க, அந்த சட்டத்தை போட்டா மட்டும் இதெல்லாம் நின்றுமா? அடே அப்பா, அறிவுடா உங்களுக்குலாம். யாரா நீங்களா? நிக்காது தாண்டா. எப்ப நிற்கும்? இங்க வந்து கேஷ்லெஸ் சொசைட்டியா மாறி எல்லா பையிலும் படிச்சு, நமக்கு படிச்சு வேலைக்கு போய் நாம அதுதான் நமக்கு பெருமை, அதுதான் நமக்கு வந்து சிறந்தது, அப்படியான வம்சம்தான், அப்படியான அறிவு பரம்பரையா தான் நாம இருக்கணும்னு என்னைக்கு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் இதெல்லாம் நிற்கும். இதெல்லாம் முற்றிலும் நிற்கும், மாற்று கருத்து இல்லை. ஆனா நாளைக்கு நீ உன் சமூகத்துல காதல் செஞ்சு கல்யாணம் செஞ்சாலும் பணம் இருந்தாதான் உன்னை விடுவான் சமூகம், இல்லைன்னா உனக்கும் இதே நிலைமைதான் அப்படின்னு சொல்ல வர. நீங்களா என்னடா நம்ம புள்ள வந்து அந்த பசங்க கூட போகக்கூடாது, இந்த பசங்க கூட போகக்கூடாதுன்னு சுத்துறது. டே, நீங்களே உங்க சமூகத்துக்குள்ள நினைச்சா காதல் பண்ணி கல்யாணம் செய்ய முடியாதுடா. அங்க அந்தஸ்து வேணும்டா, ஸ்டேட்டஸ் வேணும்டா, பொருளாதாரம் வேணும்டா. வன்னியர் பையனா இருந்தாலும் வன்னியர் பொண்ணா இருந்தாலும் அந்த பையன் வன்னியர் பையனா இருந்தா அவன் அந்த பையன் வன்னியராகவே இருந்தாலும் அவன் இருக்கப்பட்ட வன்னியரா இருக்கணும்டா. அந்த பையன் தேவரா, அந்த பையன் கல்லரா, முக்குலத்தோரா, கவுண்டரா, நாடாரா, யாரா இருந்தாலும் அவன் இருக்கப்பட்ட தேவரா, கல்லரா, முக்குலத்தோரா, நாடாரா, கவுண்டரா, நாயுடுவா இருக்கணும்டா. அப்படின்னா தாண்டா அந்த நீ சொல்ற அந்த சோகால்டு சாதிய சமூகம் உங்களை ஏத்துக்கும். இதெல்லாம் என்னைக்குடா உங்க மண்டையில ஏற போகுது? எல்லாருக்கும் வணக்கம். இங்க தான் வீட்டு பொண்ணு வேற சாதிக்கார இளைஞனை வந்து காதல் செஞ்சாலோ இல்ல காதல் செய்து திருமணம் செஞ்சுக்கிட்டாலோ வெட்டி கொல்றானுங்க. என்ன சொல்ல போனா, குறிப்பா சொல்லணும்னா தலித் சமூகத்தை சேர்ந்த இளைஞனை வந்து காதல் செய்து திருமணம் செஞ்சுக்கிட்டா வெட்டி கொல்றானுங்க. நாம இதை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். கேட்டா அவங்க வேற சாதி. நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைங்க. அவனுங்க சொல்றது நாங்க மேல் சாதி, அவங்க அப்படி, எங்க புள்ள எப்படி அங்க கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாதி பெருமை பேசுவானுங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்குன்னா, madurai யில மேலூர் பக்கத்துல கொட்டாம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய சதீஷ்ங்கிறவருங்க, அவருக்கு வயசு வந்து 22 வயசு. அவர் சிங்கப்பூர்ல வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருப்பார் போல. அதே ஊரை சேர்ந்த ராகவின்னு ஒருத்தங்க, அவங்களுக்கு வயசு வந்து 24. அந்த ராகவிங்கிறவங்களுக்கு வந்து 14 வயசுல வந்து குழந்தை திருமணம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. யாருக்குன்னா அவங்களுடைய தாய் மாமா கூட. அப்ப அவருக்கு 27 வயசு, இந்த ராகவிங்கிறவங்களுக்கு வந்து 14 வயசு. அப்ப எப்ப அந்த கல்யாணம் செஞ்சு வைக்கிறப்ப அப்படி இருந்து அவருடைய கணவராக வந்து இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்துல வந்து இறந்து போயிட்டாரு. இப்போ ராகவிங்கிறவங்க வந்துங்க விதவையா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு 7-8 வயசுல ஒரு பையனும் 5 வயசுல ஒரு பையனும் 2 பசங்களும் இருக்காங்க. இந்த சமயத்துல அதே பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் மேல ராகவிக்கு ஒரு வந்து நல்ல எண்ணம் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல காதல் வந்திருக்கு. அந்த காதல் நாளடைவில் நாம் வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விராலிமலை பக்கத்தில் ஒரு முருகன் கோயிலில் வந்து கல்யாணம் செஞ்சுக்கிறாங்க. இதுல எதுவும் தப்பு இல்லைல்ல. அவருக்கு வயசு 22 வயசு, சட்டப்படி அவருக்கு வயசு இருக்கு. இந்த சகோதரிக்கு வயசு வந்து 24 வயசு. அவங்களுக்கும் சட்டப்படி திருமணம் செய்து கொள்வதற்கான வயசு இருக்கு. அதையும் தாண்டி அவங்க வந்து 14 வயசுல கல்யாணம்னா என்னன்னு தெரியாது, உணர்வுனா என்னன்னு தெரியாது, உடலுறவுனா என்னன்னு தெரியாது, காமம்னா என்னன்னு தெரியாது, ஒரு உண்மையான புரிதலான காதல்னா என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அந்த பெண் வந்து 14 வயசுல வந்து கல்யாணம் செய்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டு அவங்களுடைய தாய்மாமனுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கப்படுறாங்க. ஏதோ ஒரு விபத்துல அவர் வந்து இறந்துட்டாரு. அப்ப அந்த பெண்ணானப்பட்டவங்க வந்து இன்னொரு வாழ்க்கையை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறது அவங்க உரிமை. அதெல்லாம் கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு காலத்துல இருந்திருக்கலாம், ஆனா அதெல்லாம் உடைச்சாச்சு. பைத்தியக்காரத்தனம். தனக்கு ஒரு வாழ்க்கையை வந்து இன்னொரு வாழ்க்கையை மறுமணத்தை தேடிக்கிறது அந்த பொண்ணுடைய உரிமை, அது அவங்களுடைய அடிப்படை உரிமை. அப்படி அதன் அடிப்படையில் ரெண்டு பேரும் வந்துங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சரி, இப்ப இதுல என்னங்க பிரச்சனை? ரெண்டு பேரும் என்ன சாதி அப்படின்னு கேட்பானுங்க. ரெண்டு பேருமே கள்ளர்னு சொல்லக்கூடிய முக்குலத்தோர்ல வரக்கூடிய ஒரு சமூகம். இன்னும் சொல்லணும்னா பிற்படுத்தப்பட்ட சமூகம், இன்னும் சொல்லணும்னா இடைநிலை சாதியை சேர்ந்தவர்கள், இன்னும் சொல்லணும்னா சாதி பெருமை ஆண்ட பரம்பரைன்னு பேசிட்டு சுத்திட்டு இருக்கானுங்கல்ல, அதுல இருக்கிறவங்க கூட வச்சுக்கலாம். அதுல அதாவது அந்த வட்டத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு சாதின்னு கூட வச்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ஒரு வந்து 15-20 நாளைக்கு முன்னாடி கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க அப்போ வந்து ராகவிங்கிறவங்களுக்கு அவங்களுடைய அம்மா வந்து ஃபோன் பண்ணி, நீ வந்துரு வீட்டுக்கு வந்துருமா, நாங்களா பேசி கல்யாணம் செஞ்சு வைக்கிறோம், அப்பதான் நமக்கு வந்து கௌரவமா இருக்க முடியும், நம்ம வந்து குடும்ப கௌரவம் அப்பதான் காப்பாற்றப்படும். என்ன மயிறு கௌரவம்னு எனக்கு தெரியல.
அப்படின்னு சொல்லவும், பெத்த தாய் தானே, அம்மா தானே, நம்மளை பெத்து வளர்த்தவங்களாச்சு, நமக்கு அவங்க துரோகம் செய்வாங்களா, நம்ம கிட்ட அவங்க பொய்ய சொல்லுவாங்களா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த சகோதரி என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்களுடைய கணவரான சதீஷ் கிட்ட எங்க அம்மா கூப்பிடுறாங்கங்க, இந்த மாதிரி சொல்றாங்க, நான் போறேன், கண்டிப்பா எங்க வீட்டுல வந்து பண்ணி வைப்பாங்க, உங்களையும் பேச கூப்பிடுவாங்க, நீங்களும் உங்க வீட்டுல உள்ளவங்களை கூப்பிட்டுட்டு வாங்க, பேசி நாம வந்து முறைப்படி பண்ணிக்கிடுவோம், அப்பதான் எங்க அம்மா சொல்ற மாதிரி அப்புறம் எங்க அப்பா அம்மாவையும் பார்க்கணும்ல அப்படிங்கிற ஒரு ஏமாந்து போய் இந்த ராகவிங்கிறவங்க அவங்க அம்மா பேச்சை கேட்டு போயிடுறாங்க. போயிட்டு ஒரு 15 நாள் ஆச்சு, அவங்கள்ட்ட இருந்து எந்த விதமான பேச்சு மூச்சும் இல்லை. அப்ப என்னடா அது, நம்மளுடைய மனைவி வந்து இந்த மாதிரி போனாங்க, கூப்பிடுறேன்னு சொன்னாங்க, அவங்கள கான்டாக்டே பண்ண முடியலையே, என்னாச்சுன்னு தெரியலையேங்கிற ஒரு பயத்துல, அச்சத்துல, பதட்டத்துல சதீஷ்குமார் என்ன பண்றாரு, மேலூர் காவல் நிலையத்துல போய் இந்த மாதிரி என் மனைவியை காணோன்னு சொல்லி புகார் கொடுக்குறாரு. புகாரை வாங்கிக்கிட்டு காவல்துறை வந்து என்ன பண்றாங்கன்னா, ராகவி வீட்டாரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது ராகவியை வந்து ஸ்டேஷனுக்கு அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வராங்க. எப்படி சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பானுங்கன்னா, அங்கே வந்து நீ எங்கள் கூட தான் வரேன்னு சொல்லணும், அங்கெல்லாம் போகக்கூடாது, நான் வந்து சதீஷ்குமார் கூட போக மாட்டேன், எங்கள் அப்பா அம்மா கூட தான் போகிறேன்னு சொல்லிட்டு நீ வந்துடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பானுங்க. இந்த பொண்ணு அங்கே சரின்னு சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்புறம் தான் ஸ்டேஷன் வர முடியும். ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை, இந்த மாதிரியான சம்பவங்களை, வழக்குகளை நான் நேரடியாக பார்த்துருக்கேன், நான் வந்து நேரடியாக அனுபவப்பட்டிருக்கேன், அதனால சொல்கிறேன். அப்போ அந்த பொண்ணை ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்திருக்கானுங்க. கூப்பிட்டு வந்ததும் காவல்துறை முன்னிலையில் இந்த பொண்ணு வந்து நான் கணவர் கூட தான் போவேன், கணவர் சதீஷ் கூட தான் போவேன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால போலீஸ் வேற வழி இல்லாமல் அந்த பொண்ணை வந்து சதீஷ்குமார் கூட அமுச்சு வச்சிருக்காங்க. எப்படின்னா, வழக்கம் போல 2 பேப்பர்ல எழுதி வாங்குவாங்க. இந்த பேப்பர்ல எழுதி வாங்குறது நீதிமன்றத்தில் பெருசா செல்லாதுன்னு தெரியும். ஆனா எதன் அடிப்படையில இந்த காவல்துறை இன்னமும் இந்த பேப்பர், வெள்ளை பேப்பர்ல எழுதி வாங்குற கதையை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. வழக்கம் போல ரெண்டு தரப்புலையும் எழுதி வாங்கிட்டு இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, நம்ம வாங்குற சம்பளத்துக்கு கடமையை சரியா செஞ்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்பையும் அமுச்சு வச்சிடுறானுங்க. இப்ப இந்த ராகவியும் சதீஷும் பைக்ல வரதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துங்க, ஸ்டேஷன்ல இருந்து வந்த ஒரு மணி நேரத்துல, பின்னாடியே போய் ராகவினுடைய இந்த அப்பன், அவனுடைய அண்ணன் ஒருத்தன், அந்த பொண்ணுடைய அண்ணன் ஒருத்தன் சிங்கப்பூர்ல இருக்கானா, அவனுக்கு வேண்டப்பட்டவனுங்கெல்லாம் சேர்ந்து அவங்க பைக்கு மேல காரை ஊட்டி ஏத்தி கொடூரமான முறையில சதீஷ்குமார், அதாவது கொடூரமான முறையில சதீஷை வந்து கொன்றிருக்கானுங்க. ராகவிங்கிறவங்களுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புலாம் அடி காயம், கை கால்லாம் காயம். அந்த பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு காலை வரைக்குமே வந்து சதீஷ் வந்து உயிரோட தான் இருக்காருன்னு அந்த பொண்ணு நினைச்சிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அந்த பொண்ணை வந்து பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டல் போனால் அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு யாருமே இல்லையா, பக்கத்துல யாருமே அந்த பொண்ணுக்கு இல்லையா. ஒரு மாதிரி வந்து யாருமே இல்லாத கேட்பாரற்ற நிலைமையில சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு கூட வழி இல்லாம அந்த பொண்ணு கிடக்குறாங்களாம். இது ஒரு பக்கம்னா, அந்த பையன் சதீஷ் இருக்கார்ல, அவரை இது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான விஷயங்க. இப்ப தமிழ்நாட்டில் வந்து இப்ப தெரியும் நமக்கு, போன மாதம் வந்து நம்ம தம்பி கவின்குமார் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டாரு. அப்ப வந்து நம்ம வந்து தமிழ்நாடே பேசுனுச்சு, பல பிரச்சனைகள் செஞ்சிச்சு, பல போராட்டங்கள் செஞ்சாங்க, பல நாம் எல்லாரும் பேசணும். அதன் அடிப்படையில் குற்றவாளிகள் எல்லாம் வந்து கைது செஞ்சாங்க. வழக்கு ரொம்ப தீவிரமானுச்சு, சிபிசிஐடிக்கு போணுச்சு. அங்க பாத்தீங்கன்னா தலித் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த புரிதல், அந்த விடாப்பிடியான குணம், அந்த அரசியல் படுத்தப்பட்ட மனநிலை, இதெல்லாம் இருக்குல்ல, இது எதுவுமே அங்க இல்லைங்க, எதுவுமே இல்லை. கைது செஞ்சாங்களா, வழக்கு போட்டாங்களா அப்படின்னு எதுவுமே தெரியாம அந்த அந்த தம்பி சதீஷோடைய குடும்பத்தார் வந்து சதீஷோடைய உடலை வாங்கிக்கிட்டு கொண்டுட்டு போய் எரிச்சிட்டாங்க. கேட்கல, பேசல, போராடல, அந்த சமூகம் போராடல. ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு சாதி பெருமை பேசக்கூடிய முக்குலத்தோர்ல இருக்கக்கூடிய எந்த புடுங்கியும் வரல. செத்து போனவன் கல்லறா அப்படின்னு கேட்க எவனும் வரல. நான் மனுஷனா பார்த்து பேசுறேங்க, ஆனா அங்க உள்ள அரசியலை சொல்ல வரேன். எவனும் வரல, கேள்வி கேட்கல, போராடல, வழக்கு பதிவு செஞ்சாங்களா, கைது பண்ணாங்களா? ஏன்னா இவனுக்கு வந்து அரசியல் படுத்தப்பட்டிருந்தா தானே இவனுக்கு தெரியும். அப்படி அந்த தம்பி சதீஷோடைய குடும்பத்தை நினைச்சு நமக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு, வருத்தமா இருக்கு, சங்கடமா இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்க அப்படின்னா இப்படி அங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே சமூகம் தான் இருந்து ஏன் இங்க வந்து காதலுக்கு பிரச்சனைனா ரெண்டு விஷயங்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பொருளாதாரம். பொருளாதாரம் எப்படின்னா, அந்த பொண்ணு சொல்றாங்க, ராகவிங்கிறவங்க சொல்றாங்க, ஏன் சதீஷை ஏத்துக்கலன்னா அவன் ஒன்றும் இல்லாத பைய அப்படின்னு எங்க வீட்டுலலாம் சொல்றாங்க, அவன்கிட்ட பெருசா காசு பணம் இல்லை அப்படின்னு எங்க வீட்டுல சொல்றாங்க. அட பாவியலா, ஏண்டா ஒரே சாதின்னு சொல்லி குதிப்பீங்க, இப்ப காசு பணங்கிறீங்க, சோறு தான் திங்கிறீங்களாடா. இன்னொரு பக்கம் என்னன்னா ஆணாதிக்க மனநிலை. கல்யாணம் ஆகி புருஷன் இறந்து போயிட்டான், என்ன உனக்கு இன்னொரு கல்யாணம்? அதெல்லாம் அசிங்கமா இருக்கும்ல, கேவலமா இருக்கும்ல. நம்மளே பொறுத்த வரைக்கும் இல்லைங்க, இந்த சாதி வெறி பிடிச்ச ஆணாதிக்க மனநிலையில, பிற்போக்குத்தனமான ஆணாதிக்க மனநிலையில, இந்த இந்து மதத்தினுடைய இந்துத்துவாவின் ஆணாதிக்க மனநிலையில, இந்துத்துவ மனநிலையில நான் சொல்றேன், உனதான் கல்யாணம் ஆகி புருஷன் செத்து போயிட்டான், உனக்கு என்ன இன்னொரு கல்யாணம்? நீ இனிமேல் சிவி சிங்காரிச்சு உட்காந்து என்ன பண்ண போற? இனிமே நீ பொட்டு வச்சு என்ன பண்ண போற? இனிமே நீ பூ வச்சு என்ன பண்ண போற? இனிமே நீ கொலுசு போட்டு என்ன பண்ண போற? இனிமே நீ வந்து கலர் கலரா புடவை கட்டி என்ன பண்ண போற? இனிமே நீ பட்டு புடவை கட்டி என்ன பண்ண போற? இனிமே நீ ஒவ்வொரு வந்து நிகழ்ச்சியில முன்னன்னு என்ன பண்ண போற? நீ அவ்வளவுதான் விதவை, நீ அவ்வளவுதான் கம்நாட்டி, நீ அவ்வளவுதான், நீ பொட்டு வைக்க கூடாது, நீ பூ வைக்க கூடாது, நீ புடவை கட்டக்கூடாது, நீ கொலுசு போடக்கூடாது, நீ நல்ல காரியங்களை முன்னணிக்க கூடாது.
நீ கம்நாட்டி தான், நீ புருஷனை இழந்தவ தான், நீ தாலி அறுத்தவ தான், இப்படிங்கிற மாதிரியான அந்த மனநிலை இருக்குல்ல, ஆணாதிக்க சாதிய இந்துத்துவ பிற்போக்குத்தனமான இந்த மனநிலை இருக்குல்ல, அந்த பார்வை இருக்குல்ல, அதுதாங்க கொண்டிருக்கு. ஒரு காரணம் பொருளாதாரம், இன்னொரு காரணம் இப்ப நான் சொன்ன இத்தனை மனநிலையும். இப்படி பார்த்து இன்னைக்கு அந்த பையனை கொன்னுட்டாங்க. அந்த பொண்ணு வாழ்க்கையை இழந்த பொண்ணுடா. ஏன் அந்த பொண்ணு நினைக்க கூடாதா? எல்லாரும் மாதிரியும் எல்லா பெண்கள் மாதிரியும் நானும் பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும், நானும் வந்து தாலி கட்டிக்கணும், நானும் வந்து மற்றவங்க முன்னாடி நடக்கணும், நானும் வந்து நிறைய வந்து சுப நிகழ்ச்சிகளில் முன்ன நிற்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த பொண்ணுக்கு இருக்கக்கூடாதா? அந்த உரிமை அந்த பொண்ணுக்கு இல்லையா? என்னடா பெரிய வெங்காய தாலி, தாலி சென்டிமெண்ட்னு பொட்டு மெட்டி கொலுசு இதெல்லாம் எவன்டா கண்டுபிடிச்சான்? இதெல்லாமாடா ஒரு பொண்ணை இதெல்லாமாடா ஒரு பொண்ணை கட்டுப்படுத்தும்? இதெல்லாமாடா ஒரு ஆணையும் ஒரு பொண்ணையும் வந்து விசுவாசமா வாழ வைக்கும்? ஒரு ஆணையும் பொண்ணையும் விசுவாசமா வாழ வைக்கிறதுக்கு வந்து தாலி மெட்டி பூ பொட்டு இந்த கன்றாவிலாம் வந்து காரணமா இருக்க முடியாது. அது ரெண்டு பேர்த்தோடைய வந்து மனசு சம்பந்தப்பட்டது, விசுவாசம் சம்பந்தப்பட்டது, அன்பு சம்பந்தப்பட்டது, காதல் சம்பந்தப்பட்டது. இது கூட தெரியாது தற்கூரி பசங்களா இருக்கீங்க. அது அந்த பொண்ணுடைய உரிமைடா, அந்த பொண்ணோட வாழ்க்கடா. அந்த பொண்ணு திருமணம் செஞ்சுக்கிட்டாலும், அந்த பொண்ணு இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிட்டாலும், இல்ல இன்னொரு திருமணம் செய்யாமலே இருந்தாலும் அந்த பொண்ணு பொட்டு வைக்கலாம், பூ வைக்கலாம், கொலுசு போடலாம், நல்ல ட்ரெஸ் கட்டலாம், சமூகத்துல நடக்கலாம், முன்ன நிக்கலாம், எல்லா வேலையும் செய்யலாம். ஏன்னா அது அந்த பொண்ணுக்கு கொடுத்த உரிமை. பொண்ணை நீங்க வந்து மூலையில உட்கார வைக்கணும்னு சொல்றதே தவறான மனநிலை. இந்த கல்ச்சரே அந்த வீணா போன இங்க இருக்கக்கூடிய வந்து அது குறிப்பா சொல்லணும்னா நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வீணா போன கல்ச்சருங்க அது. இது கேட்டா இதெல்லாம் வந்து இதுதான் பாரம்பரியம், இதுதான் பண்பாடு, இதுதான் பழக்க வழக்கம். என்னடா பெரிய மயிறு பாரம்பரியம், மயிறு பழக்க வழக்கம், மயிறு பண்பாடு, சோறு தான் திங்கிறீங்களாடா? இதெல்லாம் சொல்றதுனாலதான் நாம் அந்த இந்து மதத்தை உடைக்கணும்னு சொல்றோம், பார்ப்பனிய மதத்தை உடைச்சி தகர்த்தெறியணும்னு சொல்றோம். வெறுமனே இங்க வந்து சாதியனால முதலாளிகளால மட்டும்தான் அடிமைத்தனம் நடக்குதுங்கிறது கிடையாது. ஆனால பெண்ணுக்கும் அடிமைத்தனம் நடக்குது, சமூகத்தால பெண்ணுக்கும் அடிமைத்தனம் நடக்குது. அதுதான் இங்க நடந்திருக்கு. இப்ப இந்த நிறைய வெட்டி பசங்க சுத்துவானுங்க, ஏய் நாங்கெல்லாம் யார் தெரியுமாடா, டேய் நாங்கெல்லாம் தேவர்ரா, டேய் நாங்கெல்லாம் வன்னியர்ரா, டேய் நாங்கெல்லாம் நாடார்ரா, டேய் நாங்கெல்லாம் கோனார்ரா, டேய் நாங்கெல்லாம் கவுண்டர்ரா, டேய் நாங்கெல்லாம் அதுரா, டேய் நாங்கெல்லாம் இதுரா, டேய் நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரடா, டேய் நாங்க இவங்க வம்சம்டா, டேய் நாங்க அவங்க வம்சம்டா, டேய் எங்க வீட்டு பிள்ளைங்கள எவன் தூக்குனாலும் நாங்க வெட்டி கொள்ளுவோம்டா டேய் அப்படிமானுங்க. அவனுங்க மூஞ்சிலெல்லாம் காரி துப்பணும் சார், காரி துப்பணும். இங்க ரெண்டு பேரும் ஒரே சமூகம் தான்டா, ஏன்டா வெட்டி கொன்னானுங்க?
இதுக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியில அவங்க பேரு ஜெகன் சரண்யான்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியில ரெண்டு பேருமே வன்னியர் சமுதாயம் இருந்தும் அவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அந்த பொண்ணுடைய அப்பா அண்ணெல்லாம் சேர்ந்து அந்த பையனை வந்து நடு ரோட்ல போட்டு வெட்டி கொன்னானுங்க. அந்த பையனும் வன்னியர் தான், இத்தனைக்கும் சொந்தக்கார பையன், ஒரே சாதி, வன்னியர் பையன் வன்னியர் பிள்ளைய வந்து காதல் செஞ்சு கல்யாணம் பண்ணதுக்கு அந்த பிள்ளையோட அப்பா அண்ணன் எல்லாம் சேர்ந்து அதே வன்னியர் பையனை ரோட்ல போட்டு வெட்டி கொன்னானுங்க. காரணம் டப்பு, அந்தஸ்து, பொருளாதாரம். அடுத்தது இங்க பாத்தீங்க அப்படின்னா இதே வந்துங்க முக்குலத்தோரை சேர்ந்த மாரி செல்வம் கார்த்திகான்னு ஒரு ஜோடி, ரெண்டு பேரும் வந்து காதல் செய்யறாங்க, திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு முறை அட்டம்ப்ட் பண்ணி தப்பிச்ச பிறகும் வீடு தேடி போய் அந்த பொண்ணுடைய அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து அந்த பையனையும் அந்த பொண்ணையும், இத்தனைக்கும் கல்யாணம் பண்ண பையனும் முக்குலத்தோர், இத்தனைக்கும் வந்து கல்யாணம் செஞ்ச பையனும் முக்குலத்தோர் சாதி தான், அந்த பெண்ணான கார்த்திகாவும் முக்குலத்தோர் சாதி தான், ரெண்டு பேருமே முக்குலத்தோர் தான். இருந்தும் நீ எப்படி அவனை கல்யாணம் பண்ணலாம், அவன் இல்லாதவன், அவன் ஒன்னும் இல்லாதவன் அப்படிங்கிற மனநிலையில சொல்லி சொல்லி அந்த பையனையும் அந்த பொண்ணையும் வீட்டுக்குள்ள வச்சு வெட்டி கொண்டாடுங்க ஒரு கும்பல். நாம் அதை பெருசா பேசல. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய சதீஷ் விஷயம் நிறைய பேருக்கு தெரியல. நாம கவினுக்கு எந்த அளவுக்கு பேசணுமோ, எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோமோ அதே முக்கியத்துவத்தை, அதே போராட்டத்தை, அதே கவனத்தை சதீஷ்க்கு நாம கொடுத்திருக்கணும். தவறிட்டோம், இந்த சமூகம் தவறிருச்சு. நம்ம பிரச்சனையில சாதியை பார்க்க கூடாதுங்க. எவன் பாதிக்கப்பட்டாலும் அவன் பாதிக்கப்பட்டவன் தான், அவன் ஒடுக்கப்பட்டவன் தான். அவன் எந்த சமூகமாக இருந்தாலும் அவன் கூட நாம நிக்கணும். பேசலையே இந்த சமூகம், கேள்வி கேட்கலையே இந்த சமூகம், சதீஷ்காக நிக்கலையே, சதீஷ் குடும்பத்துக்காக நிக்கலையே, ராகவிக்காக நிக்கலையே. ஏன் சதீஷ் ராகவியும் வந்து காதல் செஞ்சு திருமணம் செஞ்சுக்க கூடாதா? ஏன் அந்த உரிமையை வந்து சதீஷ்க்கும் ராகவிக்கும் இல்லையா? இந்த மாமன்னன் படம் வந்தப்ப இந்த சாதியம் பேசுற தற்கூரி பசங்கெல்லாம் அதுல வந்து அந்த வந்து ரத்னவேல் கேரக்டர் வந்து பயங்கரமா கொண்டாடினானுங்க. டேய், நீ என்னதான் ரத்னவேல் கேரக்டரை கொண்டாடினாலும் அந்த ரத்னவேல் வீட்டுக்குள்ள டைனிங் டேபிள்ல சமமா உட்காந்து சோறு திங்க முடியாது, வீட்டுல பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்க முடியாது. இந்த கிருஷ்ணகிரியில வன்னியர் இளைஞனையே வன்னியர் பொண்ணுடைய பெத்தவங்க வந்து வெட்டி கொன்னானுங்க. ரெண்டு பேரும் ஒரே சமூகம் தான். அன்னைக்கு இந்த ராமதாஸ் எங்கடா போனாரு, அன்னைக்கு இந்த அன்புமணி எங்கடா போனா? இந்த வன்னியர்களுக்காக குதிப்பீங்களாடா? இன்னைக்கு இந்த வந்து சதீஷ்காக, இதுக்கு முன்னாடி அதே முக்குலத்தோர்ல இறந்து போன மாரி செல்வத்துக்காக இந்த தேவர், இந்த முக்குலத்தோர்ல இருக்கக்கூடிய எத்தனையோ பேரு தசு புசுமானுங்க, தேவரை காப்பாற்றுவோம், நாங்கள் அந்த பரம்பரை, நாங்கள் விடமாட்டோம், எங்கள் சமூக உரிமைக்காக கதடிப்பானுங்க. எங்கடா போனீங்க நீங்களா? ஒரு குறைஞ்சபட்சமா பேசக்கூட துப்பு இல்லடா நீங்களா. சாதியை வச்சு அரசியல் பண்றதை பிரதானமாவடா நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்ப இப்படிப்பட்ட சாதியவாதிகளுடைய பேச்சை கேட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு இந்த குரு பூஜைங்கிற பேர்ல கார் மேல உக்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு காரை உசுப்பிக்கிட்டு கொடியை தூக்கிக்கிட்டு ரோட்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு ஊர்ல மற்ற சாதிக்காரனை கேவலமா பார்த்துக்கிட்டு நம்ம தான் பெருசு அப்படிங்கிற மனநிலையில கேவலமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் திருந்தணும்னு சொல்றேன். நாளைக்கு நீ உன் சமூகத்துல காதல் செஞ்சு கல்யாணம் செஞ்சாலும் பணம் இருந்தாதான் உன்னை விடுவான் சமூகம், இல்லைன்னா உனக்கும் இதே நிலைமைதான் அப்படின்னு சொல்ல வரேன். நீங்களாம் என்னடா நம்ம புள்ள வந்து அந்த பசங்க கூட போகக்கூடாது, இந்த பசங்க கூட போகக்கூடாதுன்னு சுத்துறது. டே, நீங்களே உங்க சமூகத்துக்குள்ள நினைச்சா காதல் பண்ணி கல்யாணம் செய்ய முடியாதுடா. அங்க அந்தஸ்து வேணும்டா, ஸ்டேட்டஸ் வேணும்டா, பொருளாதாரம் வேணும்டா. வன்னியர் பையனா இருந்தாலும் வன்னியர் பொண்ணா இருந்தாலும் அந்த பையன் வன்னியர் பையனா இருந்தா அவன் அந்த பையன் வன்னியராக இருந்தாலும் அவன் இருக்கப்பட்ட வன்னியரா இருக்கணும்டா. அந்த பையன் தேவரா, அந்த பையன் கல்லரா, முக்குலத்தோரா, கவுண்டரா, நாடாரா, யாரா இருந்தாலும் அவன் இருக்கப்பட்ட தேவரா, கல்லரா, முக்குலத்தோரா, நாடாரா, கவுண்டரா, நாயுடுவா இருக்கணும்டா. அப்படின்னா தாண்டா அந்த நீ சொல்ற அந்த சோகால்டு சாதிய சமூகம் உங்களை ஏத்துக்கும். இதெல்லாம் என்னைக்குடா உங்க மண்டையில ஏற போகுது? ஆனா பாருங்க, 2018 சக்தி வாகினிங்கிறவங்களுடைய அந்த காதல் சம்பந்தமான வழக்குல வந்து உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இன்டர்காஸ்ட், அதாவது வெவ்வேறு சாதிகளுக்கிடையே செய்து கொண்ட காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இல்ல அது ஒரே சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, காவல்துறை சுமோட்டோவா தானா முன் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆனா இன்னைக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குதா? கடமைக்கு பேப்பர்ல எழுதி வாங்கிட்டு கழட்டி விடுறதுல ரொம்ப குறியா இருக்கும். இன்னும் ஒரு பக்கெட்டு பெருசா மீடியா பார்வை அந்த பக்கெட்டு வரலன்னா, அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு பெருசா விவரம் தெரியலன்னா ஒரு பக்கத்துக்கு சார்பா என்னென்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. பெரும்பாலும் பொன் வீட்டு சார்பா காவல்துறை பெரிய அளவுல வேலை பார்க்கும், ப்ளே பண்ணும். நான் நேரில் பார்த்துருக்கேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அந்த வந்து சதீஷ்க்கு வீடு வரைக்குமாவது ஒரு 2 போலீஸை பாதுகாக்க கூட அமைச்சிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை நடந்திருக்குமா? ராகவிக்கு வாழ்க்கை போயிருக்குமா? சதீஷ்க்கு உயிர் போயிருக்குமா? சதீஷோடைய குடும்பத்தாருக்கு மகன் உயிர் போயிருக்குமா? ராகவிக்கு வந்து தனக்கு கிடைத்த கணவனுடைய உயிர் போயிருக்குமா? அப்ப இதை வந்து தமிழக அரசு நீங்க தாங்க ஒரு வந்து ஆர்டரா சொல்லணும், இதெல்லாம் செய்யணும்னு நீங்க சொல்லணும் சார். எங்க சார் சொல்றீங்க? கவர்மெண்ட் என்ன பண்றீங்க? அது திமுக கவர்மெண்ட்னு சொல்ல வரல, அதிமுக கவர்மெண்டா இருந்தாலும் இப்படிதான் இருக்கு. நாம அதுக்கு தான் இது இப்ப இதுல என்ன சொல்லணும்னா, நீங்க வந்து இறந்து போனவங்க வந்து, அதாவது படுகொலை செய்யப்பட்டவங்க தலித் சமுதாயம் இருந்தாதான் அந்த SC/ST ஆக்ட்ல வந்து இந்த வழக்கை பதிவு செஞ்சு பெரும்பாலான வழக்குகள் வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. ஆனா அப்படி இடைநிலை சாதிகளுக்குள் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆணவ படுகொலைகள் வெளியே பேசப்படுறது இல்ல, வெளியே வந்து யாருக்கும் யாருக்கும் தெரியறது இல்ல. அதையும் தாண்டி அந்த இடைநிலை சாதியில இருக்கக்கூடிய ஒரே சமூகத்துக்குள்ள ஒரே சாதிக்குள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆணவ படுகொலை பத்தி வெளியே தெரியறது இல்ல.
அதற்கு பெருசா கேஸும் நிக்கிறதுல, தண்டனையும் கிடைக்கிறது இல்ல. இதுக்குதான் ஆணவ படுகொலைன்னு ஒரு தனி சட்டத்தை ஏற்றுங்கன்னு சொன்னா கவர்மெண்ட் வேடிக்கை பார்க்குது சார். அது இந்த கவர்மெண்டா இருந்தா என்ன, அது எந்த கவர்மெண்டா இருந்தா என்ன சார்? ஸ்டாலின் அவர்களே, நீங்க சமூக நீதிங்கிறீங்க, திராவிட மாடலுங்கிறீங்க, அப்படின்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பாதிக்கப்படுற மக்களுக்காக, தினம் தினம் இதற்கு அப்புறமும் பாதிக்கப்பட இருக்கக்கூடிய மக்களுக்காக நீங்க அந்த ஆணவ படுகொலைக்குன்னு ஒரு தனி சட்டத்தை ஏற்றுங்கன்னா ஏன் சார் ஏற்ற மாட்டீங்க? உடனே கேட்குறாங்க, அந்த சட்டத்தை போட்டா மட்டும் இதெல்லாம் நின்றுமா? அடே அப்பா, அறிவுடா உங்களுக்குலாம். யாரா நீங்களா? நிக்காது தாண்டா. எப்ப நிற்கும்? இங்க வந்து கேஷ்லெஸ் சொசைட்டியா மாறி எல்லா பையிலும் படிச்சு, நமக்கு படிச்சு வேலைக்கு போய் நாம அதுதான் நமக்கு பெருமை, அதுதான் நமக்கு வந்து சிறந்தது, அப்படியான வம்சம்தான், அப்படியான அறிவு பரம்பரையா தான் நாம இருக்கணும்னு என்னைக்கு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோனோ அன்னைக்கு தான் இதெல்லாம் நிற்கும். இதெல்லாம் முற்றிலும் நிற்கும், மாற்று கருத்து இல்லை. ஆனா அது வரைக்கும் இந்த தப்பு செஞ்சிருக்கவனுக்கு வந்து ஆனா அது வரைக்கும் இந்த தப்பெல்லாம் எவன் செய்யறானோ அவனுக்கு ஒரு வந்து தண்டனை வாங்கி தரலாம்ல. அவன் ஒரு 20-30 வருஷம் உள்ள கிடப்பான்ல, அதை பார்த்தாவது ஒரு 2-3 இடத்துல அந்த மாதிரி இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடக்காமல் தடுக்கப்படலாம்ல. நமக்கு ஏன்டா வம்புன்னு ஒதுங்கலாம்ல. அதற்காகவாது இந்த சட்டம் வேணும்ல. அப்ப இந்த இப்படி ஒரு சென்சிட்டிவான ஒரு படுபாதக செயலை செஞ்சவனுங்களுக்கு தண்டனை வாங்கி தரத்துக்காவது இப்படி ஒரு தனி சட்டம் அவசியம் இல்லை. அதனுடைய தீவிரம் ஏன் புரிய மாட்டேங்குது? அப்ப இதற்காக நாம் ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்று சேர்ந்து இதற்காக நாம கேள்வி கேட்கணும், நாம போராடணும். காவல்துறை இனிமேலாவது காதல் திருமணம் செய்து கொண்ட பிரச்சனை வந்தால் அதில் உரிய பாதுகாப்பை கொடுங்கய்யா, பாதுகாப்பை கொடுங்கய்யா. நீங்கள் ஒன்றும் இந்த பெரிய பெரிய அமைச்சர்மார்கள், முதலமைச்சர், பிரதம மந்திரி இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மட்டும் நீங்கள் சம்பளம் வாங்கல, டப்பு வாங்கல, சட்டை யூனிஃபார்ம் போடலை. அவன் ஒன்றும் சொந்த காசை ஒன்றும் உங்களுக்கு சம்பளமாக கொடுக்கல. நீங்கள் சம்பளமாக வாங்குறது மக்கள் வீட்டு பணம், மக்களுடைய பணம். இந்த மக்களுக்காக தான் நீங்கள் வந்து அந்த அசோகா சக்கரம் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, எம்பளத்தெல்லாம் வச்சுக்கிட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சம்பளம் வாங்குறீங்க, வேலை பார்க்குறீங்க. அப்போ அந்த மக்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க சார். எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் நரேந்திர மோடிக்கும் 2000 போலீஸ் 1000 போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு அவங்கள எவனும் எதுவும் செய்ய மாட்டான். 10 போலீஸ் போதும் அவங்களுக்கு. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க சார். அங்கே காட்டுற தீவிரத்தில் கொஞ்சமாவது மக்கள்கிட்ட காட்டுங்க சார். இப்போ ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சட்டமன்றத்தில் இதுக்குன்னு ஒரு தனி சட்டம், ஆணவ படுகொலைக்குன்னு ஒரு தனி சட்டத்தை ஏற்றணும்னு சொல்றேன். இந்த சாதி பெருமை, ஆண்ட பரம்பரை பெருமை பேசி தெரியக்கூடிய இடைநிலையில், அதாவது இடைநிலை சாதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் திருந்துங்கடா. சாதி சோறு போடாதுடா. சாதியை சொல்லி பொழப்பு தாண்டா நடத்தலாம். நம்மளை வச்சு எவனோ 4 பேர் தின்னுகிட்டு இருக்காண்டா. மனுஷனை மனுஷனா நேசிப்புண்டா. என்றென்றும் சாதியம் நீ என்னதான் சாதி பெருமை பேசி என்னதான் நீ நடந்தாலும் உன்கிட்ட காசு பணம் இருந்தா உன்னைய மதிப்பான், உன்னைய சமமா பார்ப்பான். நீ சொல்ற உன் சாதிக்காரன், உன் சமூகத்துக்காரன், உன் சொந்தக்காரன், உன் பங்காளிக்காரன், உன் உரமரக்காரன் உனக்கு பொண்ணு கூட அப்பதான்டா கொடுப்பான். இவர் நம்ம சாதி பொண்ணு கொடுக்கும் கொடுக்க மாட்டான்டா. உன்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்து தான்டா கொடுப்பான். அப்ப இதுல எங்கடா சாதி இருக்கு? சாதினால நமக்கு என்னடா பிரயோஜனம், என்னடா பலன் நமக்கு? எவனோ தற்கூரி பசங்க 4 பேர் சேர்ந்து பண்றதுனால பேசுறதுனால அதெல்லாம் கேட்டு இந்த மாதிரி சுத்திட்டு திரியாதீங்கடா. பாத்தீங்களா யுவராஜின்னு ஒருத்தன் எத்தனை வருஷம் உள்ள இருக்கான் பாத்தீங்களா? எவன் பேச்சும் கேட்க சாதி பேரை சொல்லி எவன் வந்தாலும் அரசியல் பண்ணாலும் அவனை வந்து கிட்டக்க சேர்க்காதீங்க, அவன் கிட்டக்க போகாதீங்கடா, ஆபத்துன்னு நினைங்கடா. நாளைக்கு நீங்கள் காதல் செய்தாலும் உங்களுக்கும் இந்த நிலைதான் நடக்கும் இந்த சாதிய சமூகத்துல. அப்ப அதற்கு எதிரான விஷயங்களை நாம இறங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த சதீஷோடைய விவகாரத்துல அட்லீஸ்ட் உரிய தண்டனையாவது இந்த படுபாதக செயலை செஞ்ச ஒவ்வொருத்தனுக்கும் தமிழக அரசாங்கம் போராடி வாதாடி பெற்றுத்தரணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். லாஸ்டா நம்ம சொல்றது, சாதியம் ஒழிக, காதல் வாழ்க.